முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் கோடை நகர் என்ற ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் ஏறானாலே என தொடங்கும் இந்த திருப்புகழிலே முருகா தேவரீரின் திருவடியில் கலந்து இன்புற அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். சேராயானால் வாடா நீபத் தொடைதாராய், நீலங்கொல் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே என்று நீலங்கொல் மேகத்தின் என தொடங்கும் பாடலிலே பாடுகின்றார். மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. விரல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தம் தம் வசைக்கூற குறவானர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ என்று குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து அவருடைய தேவரீரின் திருமார்பில் அணிந்துள்ள வாடாத கடப்ப மாலையையாவது தந்தருள வேணுமையா என்று பாடுகின்றார். சேராயானால் வாடா நீபத் தொடைதாரா என்று தேவரீருடைய திருமார்பில் அணிந்துள்ள வாடாத கடப்ப மாலையையாவது தந்து அருள வேணுமையா என்று இங்கே வேண்டுகின்றார். நாமும் தினம் தினம் திருப்புகழ் பாராயணம் செய்து முருகப்பெருமானின் திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி இத்திருப்புகழை நமது அன்பர் அடியார் புவனேஸ்வரி நாராயணன் அவர்கள் பாராயணம் செய்ய உள்ளார். வாரீர் நாமும் அவருடன் சேர்ந்து பாராயணம் செய்து கந்தக்கடவுளின் அருளை வேண்டி இத்திருப்புகழை பாராயணம் செய்வோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஏறானாலே நீராய் மாயா வேளே வாசக்கணையாலே. ஏறானாலே நீராய் மாயா வேளே வாசக்கணையாலே. ஏயா வேயா மாயா வேயா ஆமேழோசை தொலையாலே. ஏயா வேயா மாயா வேயால் ஆமேழோசை தொலையாலே. மாராயூரா ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே. மாராயூரா ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே. வாராய் பாராய் சேராயானால் வாடானீப தொடைதாராய். வாராய் பாராய் சேராயானால் வாடானீப தொடைதாராய். சீரா வீரா ஈரேழ் பார்சோள் சீரார் தோகை குமரேசா. சீரா வீரா ஈரேழ் பார்சோள் சீரார் தோகை குமரேசா. தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே. தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே. வேறாய் மாறாய் ஆராமாசூர் வேர் போய் வீழ பொருதோனே.
வேறாய் மாறாய் யாராய் மாசூர்
மாறாய் ஆராமாசூர் வேர் போய் வீழ பொருதோனே. வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே. வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே. வாராய் பாராய் சேராயானால் வாடா நீ தொடைதாராய் வாராய் பாராய் சேராயானால் வாடா நீ தொடைதாராய் வேதா போதா வேலா மாலா வீரா வீர பெருமாளே வேதா போதா வேலா மாலா வீரா வீர பெருமாளே.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். இத்திருப்புகழ் பாடல் அகப்பொருள் துறையில் அமைந்தது. காதல் கொண்ட தலைவனை பிரிந்து வாடும் தலைவியின் நிலையை பொருளாக வைத்து பாடப்பெற்றது. ஆன்மாவாகிய நாயகி பரமாத்மாவாகிய இறைவனை நினைந்து அவனது அருளை வேண்டி நிற்கும் முறையில் அமைந்த மிக அற்புதமான திருப்புகழ். சீறி எழுந்து பொலிவுடன் மேலே பறந்து 14 உலகங்களையும் வலம் வந்த சிறப்பு மிகுந்த மயிலை வாகனமாக உடைய குமார கடவுளே, தேவரே, இறப்பு மூப்பு அற்ற தலைவரே, தீரம் உடைய வீரனே, கோடை பதியில் எழுந்தருளி அடியார்களை காக்க அருள் புரியும் ஈசனே, வேறுபட்டு மாறுபட்ட வழியில் சென்றவனான பெரிய சூரபதுமன் தனது வலிமை அற்று அடியோடு விழும்படி போர் புரிந்த வேலாயுத கடவுளே, பிரம்ம தேவனுக்கு போதத்தை ஊட்டிய தெய்வமே, வேலாயுத கடவுளே, குழந்தை முருகா, வீரம் மிக்கவரே, உயிர்களுக்கு வீரத்தை விளைவிக்கின்ற பெருமையில் மிக்க தெய்வமே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, காளையும் பசுவும் கலந்து வரும் காட்சியினாலும் வெந்து பொடியாகி அழிந்தும் அழியாத ஆற்றலை உடைய மன்மத வேல் ஏவுகின்ற மணமுள்ள மலர் கணையாலும் மனம் பொருந்தி பொருந்தி கவலையால் வருந்தி வேய்ங்குழலில் உள்ள 7 தொலைகளில் உண்டாகும் சுர இசையினாலும் உடம்பின் நிறம் மாறுதல் அடைந்து முடிவில்லாத மையல் மிகுந்து வாடுகின்ற இந்த பெண்ணை நீ தள்ளி விடாமல் வந்தருளி கருணை நோக்கம் கொண்டு பார்த்து அருள் புரிய வேணுமையா. தேவரீர் இந்த பெண்ணோடு கூடி அருளவில்லையானால் தேவரீரது திருமார்பில் அணிந்துள்ள வாடாத கடப்ப மாலையையாவது தந்தருள வேணுமையா என்று இங்கே பாடுகின்றார். இந்த ஆன்மாவாகியது பிறந்த பயன் இறைவன் அடி சேர்வது. அந்த பரமாத்மாவை நினைத்து நாம் அவருடைய திருவடி பேரருளை பெற்று உய்வதற்கு வழிவகுப்போம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரம். முருகாசரணம்.